உலகளாவிய ஹைக்கூ கவிதை போட்டி அந்த வருடம் அறிவித்தவர் திரைப்பட இயக்குனர் லிங்குசாமி. தனது கவிதை தேடலுக்காக வந்து குவிந்தன 8000 கவிதைகள். அதிலே சிறந்தவையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவை 50. அதை புத்தகமாக்கி இருக்கிறார்கள். அவற்றில் இதோ ஆகச் சிறந்த 10. வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். ஜோடிகளை பிரிக்க கொக்குக்கு கூட மனம் வரவில்லையாம். தூண்டில் மீன், அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்துவிட்டு போனது மயில். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனமாடுகிறது நெருப்பு. பனி பறந்த கண்ணாடி, கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். உறவுகளை பிரிக்க கத்தரிக்கோள் தேவையில்லை, காரணங்களே போதும். எப்படி நல்லா இருக்கா? சிந்திக்க தூண்டுதா? இதோ இன்னும் கொஞ்சம். நேற்றைய சண்டையை மறந்து மனம் விட்டு புன்னகைக்கிறது எதிர் வீட்டு குழந்தை. பசித்த மீன்களுக்கு இரையாக போவதில்லை குளத்தில் மிதக்கும் நிலவு. ஏறிப்போகும் எறும்பை ஆச்சரியமாக பார்த்தது ஆழக்குழியில் விழுந்த யானை. தூக்கத்தில் புன்னகைக்கும் குழந்தையின் முகம் கடவுளின் சாயல். யாசக பாடகனின் தட்டில் சில்லறை விழ தடுமாறும் பாடல். தண்டவாளங்கள் சந்தித்துக் கொண்டன பழைய இரும்பு கடையில். பொத்தலோடுதான் செய்வார்களோ அப்பாக்களின் பணியன்களை? மந்தையிலிருந்து தவறி செல்லும் ஒற்றை ஆட்டின் பாதை சரியாகவும் இருக்கலாம். கிளம்புங்கள், மந்தையில் இருந்தது போதும். மாடு தொலைந்த இரவு தேடி அலையும் திசையெங்கும் கேட்கும் மணியோசை. மணல் திருடனுக்கும் அஸ்தி கலக்க தேவைப்படுகிறது ஒரு நதி. கடைசி மூச்சில் என்னையே பார்த்த அந்த வளர்த்த ஆடு என்ன கேட்டிருக்கும்? ஆஹா, என்னே இந்த நறுக்கு தமிழின் தனித்தன்மை. இந்த நறுக்குகள் எல்லாம் ஊறப்போட்டு உணரப்பட வேண்டியவைகள்.